Very good morning to all. So நம்ம எப்படின்னா எஸ்ஆர்பி ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் பீரோ மூலியமாக நமக்கு ஆல்ரெடியே நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எக்ஸாமினேஷன் அப்படின்றதும் நடந்தது. ஸோ ஆஃப்டர் அந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய ரிசல்ட்ஸ் விட்டுருந்தாங்க. அதற்கு பிறகு இன்டர்வியூவும் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆஃப்டர் ஃபைனல் லிஸ்ட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வுகள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த நேரத்தில் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் இஷ்யூவாக வந்து போயிட்டு இருந்தது. செய்தி ஊடகங்கள்லையும் நிறைய விஷயங்களை வந்து பதிவு பண்ணியிருந்தோம். நம்ம சேனல்லேயும் வந்து வீடியோவாக போட்டிருந்தோம். ஸோ இதெல்லாம் நம்ம அப்படியே ஹோல்டு பண்ணிவிட்டு ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது நம்ம எஸ்ஆர்பி மூலியமாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படி பார்த்தீங்கன்னா உதவியாளர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு. ஸோ பல்வேறு பிரிவுகளில் இருக்கிற உதவியாளர் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் பீரோ மூலியமாக நமக்கு தலைமை மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கான உதவியாளர் பணியிடம். ஸோ இந்த பணியிடத்தை பொறுத்தளவுக்கு லெவல்லாம் நமக்கு தெரியும். ஸோ சேலரி டீட்டெயில்ஸும் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் சென்னையில் மட்டும்தான் வந்து நடக்குன்றதை தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தேர்வு முறை பாடத்திட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா cooperative management, credit non credit banking, cooperative accounts, அப்புறம் வந்து எம்ஐஎஸ் கம்ப்யூட்டர் பேஸ்டு கொஷின்ஸு, அப்புறம் வந்து ஜிகே, ஜிகேக்கு அப்புறம் ஜிகேனா நமக்கு வந்து ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி, ஐஎன்எம் இதெல்லாமே கலந்தது ஜிகே. அடுத்து வந்து மென்டல் எபிலிட்டி, ஆப்டிடியூடு, ரீசனிங் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து தமிழ். ஸோ தமிழ் வந்து நமக்கு அஸ் யூஷுவல் என்ன மாதிரி கேட்பாங்கன்றது நமக்கு ஆல்ரெடி தெரியும். இந்த ஜிகேவும் நமக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு நான்கு கேள்வி ஐந்து கேள்வி தான் போன தடவை எஸ்ஆர்பியில் வந்து கேட்டிருந்தாங்க. ரொம்ப ஒரு அதிகபட்சமாக ஒன்பது கேள்விகள் அப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மனக்கணக்கு மற்றும் நுண்ணறிவு அப்புறம் ஆப்டிடியூட் ரீசனிங்கில் வந்து அதிகமான கேள்விகள். ஸோ கிட்டத்தட்ட வந்து யாருமே எதிர்பார்க்காத வகையில் எழுபது கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. நார்மலாக உள்ள கூட்டுறவு வங்கிகளுக்குமே assistant post, junior assistant, clerk level உள்ள போஸ்ட்டுக்கே எழுபது மேக்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து assistant level post equal to group two two A உடைய job nature. So job position அந்த லெவல் தான். ஸோ அந்த லெவலுக்கு உள்ள இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் இந்த லெவலுக்கு கேட்பாங்கன்றது நம்ம இதை வச்சு நம்ம அசியூம் பண்ணிடலாம். குறைந்தபட்சம் எழுபது கேள்விகள் அப்படின்றது வந்து நம்ம இதே மாதிரி மத்திய கூட்டுறவு வங்கிகளில் கேட்ட மாதிரியும் எஸ்ஆர்பியில் கேட்ட மாதிரியும் கேள்விகள் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த தேர்வுக்கான பாடத்திட்டம், டீட்டெயிலான பாடத்திட்டம் என்ன அப்படின்றத அஃபிஷியல் நமக்கு வந்து சிலபஸ் பேஜஸில் எஸ்ஆர்பியினுடைய சிலபஸ் பேஜஸில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து எஸ்ஆர்பி ப்ரிப்பேர் பண்ணவங்க தான், ஸோ டிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணவங்க தான் என்ன சிலபஸ் அப்படின்றது டீட்டெயிலாக உள்ளவங்களுக்கு தெரியும். ஸோ ஆல்ரெடி இப்போ வந்து நான் எஸ்ஆர்பி தவற விட்டுட்டேன் சார், டிஆர்பி வந்து தவற விட்டுட்டேன், எந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனும் இப்போ அடுத்து கோஆப்ரேட்டிவ் முடிச்சதுக்கு வருமா, படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு வருமான்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான அப்டேட்டாக இதை நம்ம வந்து பார்த்துக்கலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு டிகிரி தான். ஸோ கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்னாலே இந்த டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் டிகிரி லெவலுக்கு தான் எடுக்கிறாங்க. ஸோ அதில் டிகிரி லெவலில் செப்பரேட் பண்ணி இந்த தடவை வந்து ஒரு மூன்று டிகிரி நான்கு டிகிரிக்கு செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ லா முடித்தவங்களுக்கு, இதேமாதிரி இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவங்களுக்கு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிகாம் முடித்தவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை தவற விட்டுறாமல் நல்லபடியாக வந்து படிங்க. இந்த எக்ஸாமினேஷனுக்கு நல்லா ஸ்கோர் எடுக்கிற மாதிரி நம்ம வந்து ரெகுலராக வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த எக்ஸாமினேஷனுக்கு தேவையான STUDY MATERIAL அப்படின்றது அவைலபிள் இருக்குது. ஸோ ஆன்லைன் டெஸ்ட் பேட்சும் அவைலபிள் இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு புக்ஸ் வேணுன்றவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ரிட்டன் எக்ஸாமினேஷன் ப்ளஸ் இன்டர்வியூ அப்படின்றது இருக்குது.
நிறைய விஷயங்கள் நம்ம இது சம்மந்தமான ஸ்கேம்ஸ் பற்றி சொல்லியிருந்தாலும் கூட ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்னா அதை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரெடியாக இருக்கணும். ஸோ என்ன விஷயங்கள் எப்படி நடந்தாலும் நம்மளுடைய ஒரு இது வந்து நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணி ஆகணும், வேல்யூ வந்து ப்ரூஃப் பண்ணி ஆகணும். ஸோ படிச்சிருப்பீங்க, நல்ல ஒரு நாலேஜோடு இருப்பீங்க, கோஆப்ரேட் டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க, உங்களுக்கான வாய்ப்புகளை தவற விட்டுருப்பீங்க டிஆர்பிலையும் எஸ்ஆர்பிலையும். ஸோ இந்த முறை அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம வந்து பார்த்துட்டு கரெக்டாக இருக்கிற இந்த ஒரு மாத காலத்தை நல்லபடியாக யூட்டிலைஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு தேவையான ஒரு வேக்கன்சிஸை நீங்கள் வந்து வாங்கிடலாம். தொடர்ந்து வந்து படிங்க. என்னென்ன சிலபஸில் எப்படி நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுத்து படிக்கணும், ஸோ ஆல்ரெடி நடந்து முடிந்த தேர்வுகளுடைய ப்ரீவியஸ் கொஷின் அனாலிசிஸ் எல்லாமே வந்து தொடர்ந்து வந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு புக்ஸ் வேணுன்றவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.